அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா. குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. பனு ஹாசிம் வம்சத்தாரை அந்த மக்காவாசிகள் ஊரை விட்டு தள்ளி வைத்தல். பனு ஹாசிம் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தார்கள், அவர்களுடைய வம்சாவளியாகும். மக்கா காஃபிர்களின் கொடுமைகள் மற்றும் தடைகளையும் மீறி இஸ்லாம் வேகமாக வளர்ந்து கொண்டிருந்தது. காஃபிர்கள் ஒன்று கூடி ஆலோசித்து முடிவாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களின் வம்சத்தாரையும் ஊரிலிருந்து ஒதுக்கி வைப்பதென தீர்மானித்தார்கள். அதன்படி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றும் அவர்களின் வம்சத்தாரிடம் ஊர் மக்கள் கொடுக்கல் வாங்கல், திருமண பந்தம் போன்ற எந்த தொடர்புகளும் வைத்திடக்கூடாது என ஓர் அறிவிப்பை எழுதி காபா ஆலயத்தில் தொங்கவிட்டார்கள். ஆகவே நபி அவர்கள் பனு ஹாசிம் மற்றுமுள்ள முஸ்லிம்களுடன் சுஐப் அபிதாலிப் என்ற பள்ளத்தாக்கிற்கு செல்ல நேர்ந்தது. அந்த பள்ளத்தாக்கிலே மூன்று ஆண்டுகள் பெரும் சிரமத்துடன் கழித்தார்கள். கடும் பசியினால் கருவேல மரத்தின் இலைகளை பறித்து உண்டார்கள். குழந்தைகள் பசியால் துடிப்பதை காணும் காஃபிர்கள் கைகொட்டி சிரித்தார்கள். அல்லாஹ்வின் அருளால் மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு காஃபிர்களிடையே முரண்பாடு ஏற்பட்டது. காஃபிர்களின் உரையாடல்களை காபா ஆலயத்தில் அமர்ந்தவாறு கேட்டுக்கொண்டிருந்த அபூ தாலிப் அவர்கள் எழுந்து வந்து காஃபிரிடம், நேற்றிரவு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அறிக்கையில் காணும் வசனங்களில் பிஸ்மிக அல்லாஹும்ம என்ற வாசகத்தை தவிர மற்ற எல்லாவற்றையும் கரையான் அரித்து விட்டதாக கூறினார்கள் என தெரிவித்தார். எல்லோரும் சென்று அந்த அறிக்கையை பார்த்தபோது அன்னலார் சொன்னது போன்றே இருக்க கண்டார்கள். அதாவது பிஸ்மில்லாவை தவிர அவர்கள் எழுதிய மற்ற அந்த நிபந்தனைகள் எல்லாம் கரையான் அரித்து விட்டது. இவ்வாறு காஃபிர்களின் தீர்மான அறி அறிக்கை முடிவுக்கு வந்தது. நப்சாசம் அவர்கள் நபித்துவம் பெற்ற பத்தாம் ஆண்டு அந்த பள்ளத்தாக்கிலிருந்து வெளியேறி மக்கா வந்து வசிக்கலானார்கள். இரண்டாவது தலைப்பு அன்னலாரின் அற்புதம். குபா கிணற்றில் தண்ணீர் நிரம்புதல். ஒரு தடவை குபா சென்றிருந்த அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அங்குள்ள மக்களிடம் கிணறு எங்கே என வினவினார்கள். மக்களும் கிணற்றை காட்டினர். அதை பார்வையிட்ட அனஸ் ரலியல்லாஹு அவர்கள், இந்த கிணற்றில் தண்ணீர் மிக குறைவாக இருந்த காலத்தில் நப்சாசனம் அவர்கள் ஒரு பெரிய வாளி நிறைய தண்ணீரை இறைக்கச் செய்து அதில் தமது அதில் சிறிது பருகினார்கள். பிறகு மீதமுள்ள தண்ணீரில் ஒழு செய்தார்கள் அல்லது தமது புனித உமிழ்நீரை உமிழ்ந்தார்கள். பிறகு அந்த வாளி தண்ணீரை கிணற்றில் ஊற்றச் சொன்னார்கள். அன்றிலிருந்து தண்ணீர் குறையவே இல்லை என அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள். ஒன்பதாவது தலை மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. கலா விடுபட்ட தொழுகை பற்றி. மறதியாக தொழுகை விட்டாலோ அல்லது தொழுகை நேரத்தில் தூங்கிவிட்டாலோ பின்பு நினைவுக்கு வந்தவுடன் அதை தொழுது கொள்வது அதற்கான பரிகாரமாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸின் விளக்கமாவது, ஏதாவது சங்கடத்தினால் ஒருவரின் தொழுகை விடுபட்டாலோ அல்லது தூக்கத்தினால் தொழுகையின் நேரம் கடந்து விட்டாலோ பிறகு அதை கலா செய்வது ஃபர்லாகும். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. கவலை கடனிலிருந்து விடுபடும் போதும் துஆ. கவலை மற்றும் கடனிலிருந்து விடுபட காலை மாலை இந்த துஆவை ஓதுமாறு அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இயம்பினார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுஸ்னி வஅஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸ்லி வஅஊது பிக மினல் ஜுப்னி வல் புக்லி வஅஊது பிக மினல் கலபத்தி தைன் வ கஹ்ரிர் ரிஜால். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. மூன்று வேலைக்கு முயற்சி செய்தல். ஆதமுடைய மக்களில் ஒருவர் இறந்துவிட்டால் மூன்று விஷயங்களை தவிர மற்ற செயல்களின் தொடர்பானகள் தொடர்புகள் துண்டிக்கப்பட்டு விடுகின்றன என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒன்று, நிரந்தரமான தர்மம். இரண்டாவது, மக்கள் பயன்பெறும் கல்வி. மூன்று, அவருக்காக துஆ செய்கின்ற நல்ல குழந்தைகள். இந்த மூன்று விஷயங்களை தவிர மரணத்திற்கு பிறகு அந்த மனிதனுக்கு எதுவுமே இந்த உலகத்தில் அவர் சேர்த்து வைத்தது பலன் அளிக்காது என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி, இந்த மூன்றை நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கள், பலப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள், தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக கூறினார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. பொய் கடவுள்களின் இயலாமை எப்படி இருக்கும்? குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், அல்லாஹுவை என்று நீங்கள் எவர்களை பிரார்த்தித்து அழைக்கின்றீர்களோ அவர்களுக்கு அணுவளவும் அதிகாரம் இல்லை. நீங்கள் பிரார்த்தித்து அழைத்தாலும் அவர்கள் செவியேற்கவும் மாட்டார்கள். ஒருவேளை செவியேற்றாலும் கூட உங்களுக்கு பதில் அளிக்க மாட்டார்கள். மறுமை நாளில் நீங்கள் இணை வைத்ததையும் அவர்கள் நிராகரித்து விடுவார்கள் என சூரா ஃபாத்திரிலே இன்று இவர்கள் வழங்கக்கூடிய இந்த ஜின் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் மறுமையிலே இவர்களுக்கு எதிராக சாட்சி கூறக்கூடிய காட்சி அல்லாஹ் விளக்குகின்றான். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி, உலக பொருட்கள் பற்றி சிந்தித்தல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், அதனை அதாவது மலையை கொண்டே பயிர்களையும் ஒளிவும் அதாவது ஜெய்தூன் மரத்தையும் பேரித்த மரங்களையும் திராட்சை கொடிகளையும் இன்னும் எல்லா வகை பழங்களையும் உங்களுக்காக விளைவிக்கின்றான். நிச்சயமாக சிந்திக்கும் கூட்டத்தாருக்கு இதில் தக்க அத்தாட்சி இருக்கிறது என சூரா நஹலிலே அல்லாஹ் கூறுகிறான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. நரக வாசல்களின் இடைவெளி.
நரகத்திற்கு ஏழு வாசல்கள் இருக்கின்றன. ஒவ்வொன்றுக்கும் நடுவில் உள்ள இடைவெளி ஒரு வாகனத்தில் ஒருவர் எழுபது ஆண்டுகள் பயணம் செய்யும் தூரம் அளவாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒன்பதாவது தலைப்பு, நபி வழி மருத்துவம். கருஞ்சீரகத்தின் பலன். மரணத்தை தவிர மற்ற எல்லா நோய்களுக்கும் கருஞ்சீரகம் அருமருந்தாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பத்தாவது தலைப்பு, அண்ணலாரின் அறிவுரை. தனக்கு பயனுள்ளதை அடைந்திட முயன்றிடுங்கள், அல்லாஹ்விடம் உதவி தேடுங்கள், தைரியத்தை இழக்காதீர்கள். உங்களுக்கு அசம்பாவிதம் ஏதும் நடந்தால் நான் இப்படி செய்தால் அப்படி ஆகிவிடுகிறது என கூறாதீர்கள். மாறாக அல்லாஹ் தஆலா விதித்தது என்றும் அவன் நாடியது நடந்துள்ளது என்றும் கூறுவீராக என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகர்ந்தார்கள். அல்லாஹ் எந்த நலவை நமக்கு கட்டளையிட்டானோ அதை அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், எதை விட்டும் அல்லாஹ் தவிர்த்திருக்கக்கூடிய பா ஏவினானோ அதை வந்து தவிர்க்கக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடன் வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.